சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, நம்முடைய ஜும்மாவுடைய பல வாரங்களாக பல மாதங்களாக தொடர்ச்சியாக நாம் அருள்மலையின் அற்புதங்களையும் அல்லாஹ் ரசூல் சொல்லித்தந்த துவாக்களின் அற்புதங்களையும் ஆன்மீகவாதிகள் கற்றுத்தந்த அற்புதமான தியான முறைகளையும் சொல்லி வருகிறோம். துக்கங்களும் கவலைகளும் சிதற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு அதை சொல்லி வருகிறோம். அருமையானவர்களே, முதல வாயில போனவங்க யாராவது உயிரோடு வர முடியுமா? மீன் வயிற்றுக்குள்ள போன ஆட்கள் யாராவது உயிரோடு வர முடியுமா? ஆனா அல்லாஹ் தாலா ஒரு அதிசய வரலாறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். 24 மணி நேரம் ஒரு நபி ஒரு மீன் வயிற்றிலே இருந்துவிட்டு 24 மணி நேரம் கழித்து உயிரோடு வந்த ஒரு வரலாறை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிமார்கள்ல ஒரு 4 நபிமார்களுக்கு குர்ஆனிலே டபுள் பேர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ரசூலுல்லா, அவங்களுக்கு அகமதுன்னு ஒரு பேர் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது, முகம்மது என்று பேரும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கூப் நபிக்கு இஸ்ராயில் என்ற ஒரு பேரையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யாக்கூப் என்றும் சொல்லி டபுள் பேர். இன்னைக்கு டபுள் பேர் வைக்கலாமா? வைக்கலாம். நபிமார்களுக்கே டபுள் பேர் வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பாஸ்போர்ட்டுக்கா நிறைய பேர் சிங்கிள் பேர் வைக்கிறாங்க. அந்த காலத்துல 3-4 பேர்லாம் வைப்பாங்க. ஈசா நபிக்கு டபுள் பேர் குர்ஆன் சொல்லுது. மசீஹ், இன்னொன்று ஈசா, ரெண்டு தடவக்கூடியவர். அவங்க யாராவது ஒரு சீக்காளியை தடவுனா, நோயாளியை தடவுனா ஒரு குணமாயிருவாங்க. அடுத்து யூனுஸ் நபிக்கு 2 பேர் அல்லாஹ் சொல்றான். தின்னூன் மீனுடையவர், ஒன்று யூனுஸ். 2 பேர் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்லும் போதே ஒரு டைட்டில் மீனுடையவர்னு ஏன் சொல்றான்? ஏன்னா 24 மணி நேரம் மீன் வயிற்றுக்குள்ள இருந்ததுன்னா எல்லாரும் தாய் வயிற்றுலதான் இருந்திருப்பாங்க. தாய் வயிற்றுல உள்ளவங்க வெளியே வந்துடலாம், ஆனா மீன் வயிற்றுல உள்ளவங்க உயிரோடு வர முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உலகத்திலே அல்லாஹ் நினைத்தால் எப்படிப்பட்ட ஒரு வல்லமையும் காட்ட முடியும் என்பதற்கு குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வதன்னூனி, மீனுடையவருடைய வரலாறு, யூனுஸ் நபி வரலாறை சொல்லி காட்டுங்க. மீன் அவர்களை முழுங்கியது, பல இருளில் அவர்கள் இருந்தார்கள். என்ன இருள்? மீன் வயிறு ஒரு இருள், அது நடந்த நிகழ்வு இரவு அது ஒரு இருள், அது தண்ணிக்குள்ள நடந்தது அது ஒரு இருள். இப்படி பல்வேறு இருள்களுக்கு மத்தியில் இருந்த யூனுஸ் நபி மீன் வயிற்றிலிருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் அவங்க என்ன அந்த யுக்தியை கையாண்டாங்கிறதுக்காக மீன்கிட்ட போய் கெஞ்ச முடியுமா? என்னை காப்பாத்தி, என்னை வெளியே விட்டு, என்னை கக்கீரு துப்பிரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர்கள் சொன்னதெல்லாம் ஒரே ஒரு இறை வசனம் தான். அல்லாஹ் அந்த வசனத்தையும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். ஒன்னே ஒண்ணு, ஆண்டவா நீ ஒரே இறைவன் தான், நான் தப்பு பண்ணிட்டேன். ஒரே வார்த்தை என்ன சொன்னாங்க? ஆண்டவா நீ ஒரே இறைவன், நான் தான் அக்கிரமம் செய்து விட்டேன் ஆண்டவனே. அல்லாட்ட என்னைக்குமே சரண்டர் ஆயிட்டாலே உடனே ரிலீஸ் ஆக்கிருவான் அல்லாஹ். இன்னைக்கு ஒரு மனுஷன் வந்து பாருங்க, ஒரு அக்யூஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் பாருங்க, சரணடைஞ்சிட்டு வைங்களேன் தண்டனை குறைக்கப்படும். சுட்ட விட்டன்னு வைங்களேன், தப்பிச்சு ஓடன்னு வைங்களேன், கடைசியில ரொம்ப நெருக்கடி கூடிரும். அதே மாதிரி சரண்டர், ஆண்டவனே அல்லாஹ் குர்ஆன்ல இந்த விஷயத்தை நமக்கு சொல்லும் போது சொல்றான், இது யூனுஸ் நபியினுடைய தலைவிதி இல்ல, ஒவ்வொரு மூமினுடைய தலைவிதி இதே மாதிரி நம்ம ஆக்குவோங்கிறான் அல்லாஹ். யூனுஸ் நபி மாதிரி யாராவது இத மாதிரி ஒரு ஆபத்துல சிக்கி கொண்டு இதே மந்திரத்தை இதே வாக்கியத்தை பயன்படுத்தினால் அவரையும் காப்பாத்துவோங்கிறான் அல்லாஹ். அவர் முதல வாயில போனாலும் காப்பாத்துவோங்கிறதா அர்த்தம் அதுக்கு. ஒகதாலிக்க நுஞ்சில் மூமினீன், இது யூனுஸ் நபிக்கு எழுதப்பட்ட விதி அல்ல, ஒவ்வொரு மூமினையும் நாம் காப்பாத்துவோங்கிறான் அல்லாஹ். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சில வார்த்தைகள் இருக்கிறது, அந்த வார்த்தைகள் மீன் வயிற்றுல போனாலும் வெளியே கொண்டு வந்துடலாம். மீன் வயிற்றுல ஆக்சிஜன் இருக்கா? சந்திர மண்டலத்துக்கு போனவன், செவ்வாய் கிரகத்துக்கு போனவன்லாம் நிறைய ஆக்சிஜனோடு போறான், காற்று மண்டலங்கள் இல்லாத நேரத்துல உயிர் போயிடக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா மீன் வயிற்றுல என்ன இருக்கு? ஏசி ரூம்பா இருக்கு. மீன் வயிறுக்குள்ள முள்ளு இல்லைங்க. ஆனா வரும்பொழுது என்ன, அவங்களுக்கு ரெண்டாவது வந்து அந்த முள்ளுகள் குத்தியதா? மீனுக்கு ஆர்டர் போடப்பட்டது. எப்படி நெருப்புக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நீ கரிக்க கூடாது என்று உத்தரவு போடப்பட்டதோ, அதே போல நீ மீன் உனக்கு ஒரு உணவல்ல என்று உத்தரவு போடப்படப்பேதான் யூனுஸ் நபி அதை சாப்பிடலைன்னா அது செமிச்சிருக்குமே. அது அருமையானவர்களே, உலகத்துல நண்பர்கள் இருக்காங்களோ இல்லையா, நிறைய பேருக்கு எதிரி நிறைய பேருக்கு இருக்கான். எல்லாத்துக்கும் எதிரி இருக்கான். ஒண்ணு நம்ம ரத்தத்திலேயே ஒரு எதிரி இருக்கான், ஷைத்தான். அவன் நம்மளை சொர்க்கத்துக்கு நுழைய விடாததுக்கு என்ன வழியோ உண்டு அவ்வளோத்தையும் அவன் பண்ணுவான். நம்ம பொஞ்சாதியும் நமக்கு எதிரியா இருப்பாங்க, பிள்ளைகளும் எதிரியா இருப்பாங்க, குடும்பமும் எதிரியா இருப்பாங்க. என்னைக்கு ஏதாச்சும் துட்டு கொடுக்கலன்னா எல்லாருமே எதிரியாயிருவாங்க. ஃப்ரெண்ட்ஸுகள் கூட அப்படியே எதிரியா மாறிடலாம். இன்னைக்கு எத்தனையோ கொலைகள் சொந்த ஃப்ரெண்டுமார்களே மது வாங்கி கொடுத்து கொலை பண்ணிடுற இல்லையா, துட்டு விஷயத்துக்காக வேண்டி, பொண்ணு விஷயத்துக்காக வேண்டி. அப்ப விரோதங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கு. நண்பர்கள் இருக்காங்களா இல்லையோ, விரோதம் எல்லாத்துக்கும் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, பொறாமைப்படாதவங்க யாருமே இல்லை. பொறாமை வந்துட்டாலே விரோதம் வந்துருச்சு. பொறாமை வந்துட்டாலே விரோதம் வந்துடும். மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்குன்னே அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கி இருக்கிறான். பொறாமைக்காருடைய பொறாமையிலிருந்து காப்பாத்து என்று கேளுங்கிறான் அல்லாஹ்.
அந்த விரோதத்தில இருந்து நாம எப்படி தப்பிக்கிறது? அல்லாஹ் அழகான ஒரு வார்த்தையை குர்ஆன்ல சொல்லி தர்றான். விரோதத்தை இருந்து உஃபவ்வில் அம்ரி இலல்லாஹ். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்லி தர்றான்? ஓ ஃபவ்வில் அம்ரி இலல்லாஹ், என்னுடைய காரியத்தை ஆண்டவனிடத்திலே நான் ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்வார்கள். இப்படி சொன்னவர்களுக்கு என்ன நம்ம பரிசு கொடுப்போம் தெரியுமா? வகாஹுமுல்லாஹு செய்யாத்தி மா மக்கரு. யாரெல்லாம் அவர்களுக்கு சூழ்ச்சி செய்வார்களோ, சதி செய்வார்களோ, அவர்களுக்கு ஆபத்திலே மாட்ட வைப்பார்களோ, அந்த ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாத்தி விடுவோங்கிறான் அல்லாஹ். எதிரி இருந்தா தானங்க நமக்கு சூழ்ச்சி செய்வான், எதிரி இருந்தா தானே நமக்கு சதி செய்வான், எதிரி இருந்தா தானே நமக்கு குழி தோண்டுவான். ஆக அவன் குழி தோண்டின குழியில அவனையே உழ வச்சு அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவாங்கிறான். ஆனா நாம என்ன சொல்லணும் அதுக்கு? பிரஷர் மாத்திரை போட்டா பிரஷர் கூடாது, சுகர் மாத்திரை போட்டா சுகர் கூடாது, ஹார்ட் மாத்திரை போட்டா ஹார்ட் நார்மலா இருக்கும், கொலஸ்ட்ரால் நார்மலா இருக்கும். அது மாத்திரைக்கு மட்டும்தான் தலைவிதியா? அது மாத்திரைக்கு மட்டும்தான் அது மந்திரமா? இத மாதிரி அல்லாஹ் நமக்கு சொல்லி தரக்கூடிய ஒரு மையத்தை கட்டில போட்டு விட்டு குர்ஆனை தூக்கி ஓதிக்கிட்டு இருக்கிறது மாத்திரம் குர்ஆன் இறக்கப்படலை. நமக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் குர்ஆன் என்ன சொல்லுதோ அல்லாஹ் நமக்கு தீர்வை சொல்லியிருக்கிறான். அருமையானவர்களே, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வாங்க, சொர்க்கவாசி என்று பெருமானார் சுப செய்தி சொல்லப்பட்ட 10 டீம்ல ஒரு ஆள். ஒரே சபையில 10 பேர், இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசி, சொர்க்கவாசின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் 10 பேருக்கு ஆஃபர் போட்டாங்க. 10 பேருக்கு நற்செய்தி சொன்னாங்க ஒரே மீட்டிங்ல. ரசூலுல்லாஹ் வாயிலிருந்து சொல்லிட்டாலே அல்லாஹ் சொன்ன மாதிரி தானங்க அது. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய மனசுல போட்டதானங்க ரசூலுல்லாஹ் பேசுவாங்க. சொர்க்கவாசி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு நல்ல மனுஷன் ஒரு ஆள் சொல்லிட்டாலே அவருக்கு நம்ம பொண்ணை கொடுத்துறோம். ஒரு ஆளு இது நல்ல இடம் அப்படி சொன்ன உடனே அந்த இடத்த வாங்கிடுறோம். வாங்கிடுறோமா இல்லையா? அப்ப நல்ல பொண்ணுன்ன உடனே 4 பேர்ட்ட கேட்கிறோம், நல்ல மனுஷன், ஒரு நல்ல ஆளு, ஒரு நல்ல மனுஷன் சொன்னாரு, நல்ல நம்பிக்கையான ஆள் சொன்னாருன்னு பொண்ணை கொடுத்துட்றோம். இதே மாதிரி சஹாபாக்கள் வந்து போர்க்களத்துக்கு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு போர்க்களத்துக்கு போயிருந்தாங்க. உலகம் உள்ள யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. மதீனாவில இருந்து கிளம்பி உலகம் உள்ள இஸ்லாம் பரவி கொண்டு இருந்த நேரத்தில் சஹாபாக்கள் போரை எப்படி ஆரம்பிப்பாங்க தெரியுமா? அதுக்குண்டான ஒரு முறை இருந்தது. சொல்வார்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தளபதியா இருக்கும்போது குர்ஆன் ஷரீஃப்ல 114 சூறால போர் அப்படின்னு ஒரு சூறாவுக்கு பேர். Suratul anfal நம்ம அதை சொல்லுவோம். அதுக்கு இன்னொரு பேரு ஜிஹாத், சூரத்துல் ஜிஹாத், போர் அப்படின்னு போர் சூறான்னு அதுக்கு பேர்.
சொல்லுவாங்க சாயித் ரலியல்லாஹு யுத்த களத்திலே காலங்காலத்தால என்ன செய்வாங்க, ஒரு நல்ல அழகாக ஓத தெரிந்த ஒரு சிறந்த காரி ஆலிம் ஹாஃபில் உமர் ரலியல்லாஹுடைய சபையில அழகான முறையிலே குர்ஆன் பயின்ற ஒரு சிறந்த நட்சத்திர ஹாஃபில், நட்சத்திர அந்தஸ்து பெற்ற அழகான ஒரு ஹாஃபில அந்த போருக்கு கூட்டு போயிருந்தாங்க. அவர் Suratul anfal அந்த சூரா ஓத ஆரம்பிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் யஸஅலூனக அனில் அன்ஃபால், போரை பத்தி வரக்கூடிய அந்த ஆயத். அந்த சூறாவை எல்லா ராணுவ வீரர்களும் அப்படியே செவி சாய்த்து கேட்பார்கள். அந்த சூறா ஓதும் பொழுது எல்லாம் செவி சாய்த்து கேட்பாங்க, இஸ்லாமிய ராணுவம் கேட்கும். அடுத்து சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அல்லாஹு அக்பர் நான் சொல்லுவேன், எல்லாம் ரெடியா நிக்கணும். ரெண்டாவது ரவுண்ட் அல்லாஹு அக்பர் என்று நான் என்ன செய்வேன் சொல்வேன். குதிரைப்படை வீரர்கள் குதிரைகளை கரெக்டா ரெடியாக்கணும். மூணாவது ரவுண்டு அல்லாஹு அக்பர் என்று நான் சொல்வேன். அம்பு ஏற்கூடிய அவர்களெல்லாம் அம்புகளை கரெக்டாக வில்லோடு கரெக்டாக ரெடி பண்ணி வைக்க வேண்டும். நாலாவது ரவுண்டு அல்லாஹு அக்பர் ஒண்ணு அடி பாஞ்சிர வண்டிதான். இதுதான் முறை. தக்பீர் முழக்கத்தோடு Suratul அன்ஃபாலுடைய அந்த குர்ஆன் வசனத்தோடு அல்லாஹ்வுடைய திக்ரோடு தோங்குற அந்த ஆரம்பிக்கிற, நான் இந்த பீரங்கியை தூக்குவேன், நான் அந்த வாளை தூக்குவேன், அதெல்லாம் அங்க இல்லை. ஒண்ணு சூரா, அப்புறம் தக்பீர் முழக்கம். அல்லாஹ் விட உலகத்துல பெரிய ஆள் யாராவது இருக்கா செய்யறாங்க? உலகத்துல அல்ல அணுகுண்டை விட பெருசுலங்க அல்லாஹ். இன்னைக்கு அமெரிக்காக்காரன் அணுகுண்டை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லா நாட்டையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறானே, ஆனா அணுகுண்டை விட அல்லாஹ் பெரியவன். வல்ல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ் ஆக பெரிய சக்திங்கிறான் அல்லாஹ். இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹ் வல்லவனுக்கெல்லாம் வல்லவங்கிறான் அல்லாஹ். அவனுடைய சக்தி, ஆண்டவனுடைய சக்தி வந்து மனிதனுக்கு அணுகுண்டை தயார் பண்ணவும் மனுஷன், அந்த மனுஷனுக்கு மூளையை கொடுத்த ஆண்டவன் எவ்வளவு பெரிய சக்தி உள்ளவனா இருப்பான். அந்த ஆண்டவனுடைய அந்த மந்திரத்தோடு இறைவனுடைய தெய்வீகமான வசனங்களோடு ஒரு போர் நடந்தது. சஹாபாக்கள் ஒரு குடிசையில் தோன்றிய இஸ்லாம் கடைசியில் வல்லரசிலே போய் நின்றது. மக்கா என்னதுங்க, ஒரு கிராமம். ஒரு கிராமத்தில் பிரச்சாரத்தை துவங்கிய நாயகம் இன்னைக்கு எத்தனை நாடுகள் ஐக்கிய நாடு சபையில இஸ்லாமிய நாடாக உறுப்பினராக இருக்கிறாங்க. அரபி மொழியை பேசக்கூடிய ஐநா சபையில் இருக்கக்கூடிய 200க்கும் மேற்பட்ட ஐநா சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள்ல எத்தனையோ நாடுகள் இஸ்லாமிய நாடா இருக்குது. விளங்கிக்குங்க. இதையெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வெற்றி மேல் வெற்றியா ஆக்கி கொடுத்தது எது? அல்லாஹ்வுடைய வசனங்கள். அப்போ நிறைய சரக்குகள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான். ஆனா அந்த சரக்குகளை எப்படி சப்ளை பண்ணணுமோ நமக்கு பண்ண தெரியல. என்ன முறையில அதை போய் பயன்படுத்தணுமோ அதை என்ன செய்யல, பயன்படுத்த தெரியல. ஒரு குருடனை கொண்டு போய் ஒரு அழகிய பொஞ்சாதியா சேர்ந்தா அந்த அழகிய ரசிக்க முடியுமா அந்த குருடனுக்கு? ஒரு குருட்டு பயலுக்கு ஒரு அழகான ஒரு உலக அழகி பொஞ்சாதியா கிடைச்சி வைங்களேன், அந்த உலக அழகியினுடைய ரசனையை ரசிப்பான் அவன்?
ரசிப்பானாங்க? அவனுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, கண்ணு தெரியாத. அத மாதிரி நமக்கு கண் இருந்தும் குருடனாக அந்த என்னென்ன சக்திகள் அல்லாஹ் தந்தானோ அதனுடைய மகிமை தெரியாம இருக்கும். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு ஆள் கேட்டார். இன்னைக்கு பாருங்க, நம்ம பணம் கொண்டு வர்றோம், பணம் கொண்டு வரும்போது பயந்துகிட்டே வர்றோம். இந்த பயம் நமக்கு தேவையில்லைன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்குன்னு சில பாதுகாப்பு வசனங்கள் அல்லாஹ் தந்திருக்கான். நபியோரிடத்துல ஒரு மனிதர், ஒரு மக்காவை சார்ந்த ஒரு நபித்தோழர் ஒரு கேள்வி கேட்டாங்க. நாயகமே, திருட்டு பயமா இருக்கு, திருடனுடைய பயம் எனக்கு இருக்குது, என்ன செய்வது நாயகமேன்? படுக்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு அங்கங்க ட்ரெயின்ல நிறைய ஃபேஸ்புக்கில் வந்துகிட்டே இருக்குது. ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறானுவோ, கையில ஒரு கை துண்டை வச்சுக்கிறானுவோ, தனியா எவன் உட்கார்ந்துருக்கானோ அந்த சேர்ல அங்க போய் ஆள் இல்லாத இடத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் மூக்கில் அப்படியே அப்பிடுறான், அப்படியே மயங்கி விழுந்துடுறான். அவன் செல்லை எடுக்கிறான், அவன்கிட்ட உள்ள லக்கேஜை தூக்கிட்டு ஓடிடுறான். இதனங்க அடிக்கடி ஒரு 100 வீடியோ வந்துகிட்டே இருக்கு. அப்ப முதல்ல நம்ம அல்லாஹ்வுடைய பாதுகாப்பான விஷயங்களை நம்ம என்ன செய்துக்கிட்டே போகணும். மக்காவை சார்ந்த நபித்தோழர்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல் இதுஉல்லாஹ அவ் இதுஉர் ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹு அஸ்மாஉல் ஹுஸ்னா வலா தஜ்ஹர் பி ஸலாத்திக வலா துகாஃபித் பிஹா வப்தகு பைன் தாலிக சபீலா. இதை ஓதிட்டு படு, திருடனுடைய பயம் உனக்கு இருக்காதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஷைத்தான்ட்ட இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஆயத்துல் குர்சின்னு ஒண்ணு சொன்னாங்களா இல்லையா? அந்த அவன் ஒரு திருட்டு பையன் தான் வேணாம். அந்த திருட்டு பயல்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு எப்படி நம்ம ஊட்ட ஊட்டம் திரத்துறதுக்கு திருட இருந்தா கண்டுபிடிச்சிடலாம், போலீஸுக்கு போன் அடிக்கலாம். இந்த திருடனை எங்க போய் போலீஸுக்கு போன் அடிக்கலாம்? அவன் ரத்தத்திலேயே இருக்கான் அந்த ஷைத்தான். அவனை ஆயத்துல் குர்சியை வச்சுதான் துரத்த முடியும். அதே மாதிரி பாருங்க, ஒரு சஹாபி இதை ஓதிட்டு படுத்து கிடந்தாங்க, திருட உள்ள வந்துட்டான். உள்ள வந்துட்டு வீட்டுல உள்ள அவ்வளவு சாமான மூட்டை ஈட்டியெல்லாம் கெட்டினான். கெட்டிட்டு வெளியே போனச்சா அவன் வழி தெரிய மாட்டுக்கு அவனுக்கு. ரெண்டாவது சாமான கீழே வச்சா வழி தெரியும். ஏன்னா நபி தோழர்களுக்கு தான் அந்த ரசூல்லா சொல்லி கொடுத்துட்டாங்களே, அந்த துவா குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி கொடுத்துட்டாங்களே. கடைசியில் அவன் படந்து ரொம்ப கஷ்டப்பட்டான். திருடனை பார்த்தா எல்லாத்துக்கும் பயம் வந்துடும். அந்த சஹாபிக்கு சிரிப்பு வந்துட்டு சொன்னாங்களாம், நீ படுற அவஸ்தையை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குடா. இந்த வீட்டுல இருந்து உனக்கு விட்டு சாமான கூட உன்னால எடுத்துட்டு போக முடியாதுடா, இது அல்லாஹ் ரசூலுடைய பாதுகாப்பை பெற்ற வீடுதான்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, மாலிக் இமாமுடைய உஸ்தாத் மதீனா யூனிவர்சிட்டி இருக்கே, இது யூனிவர்சிட்டி ஆக்குனது யார்? நம்முடைய சங்கைமிக்க இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தான் முதல்ல மதரசா ஆரம்பிச்சாங்க. மாலிக் இமாம் தான் முதல்ல மதீனாவில மதரசாவே ஆரம்பிச்சாங்க. மதீனா யூனிவர்சிட்டியா இருக்கலாங்க, அவங்க முதல்ல ஆரம்பிச்சது அவங்க தான். அவங்களுடைய உஸ்தாத் இப்னு சீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாள் கூஃபா நகருக்கு வியாபாரத்துக்காக ஒரு குழுவா போயிருந்தாங்க. போயிருந்தவங்க தீரா நதிக்கரை, கூஃபாவில் இருக்கக்கூடிய தீரா நதிக்கரையில தங்கியிருந்தாங்க. வியாபார வணிகர்கள் கூட்டம் குழுவாக தங்கியிருந்தாங்க. தங்கி இருக்கும் பொழுது அங்க தங்கியிருக்கக்கூடிய அந்த ஏரியாவை சார்ந்தவங்க, அங்க வீடு கட்டி குடியிருக்கிறாங்களா அந்த குடியிருப்பு வாசிகள், அந்த குடியிருப்பு வாசிகளை வந்து சொன்னாங்க, உங்க நலனுக்காக சொல்றேன், உங்க மேல அக்கறை கொண்டு சொல்றேன், தயவு செய்து இங்க யாரும் தங்காதீங்க, இது சேஃப்டிக்கான இடம் கிடையாது, இது திருடர்களுடைய சரணாலயம். யாருடைய சரணாலயம்? திருடர்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி இது இடம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா சாந்தி ஸ்வீட்டு கடையில எழுதி போட்டிருப்பான், திருடர்கள் ஜாக்கிரதை. ஏன்னா கூட்டத்தோட கூட்டமா அடிச்சிருவாங்க, பாத்திருக்கீங்களா? இதே மாதிரி நிறைய இடத்துல போட்டிருப்பான், திருடர்கள் ஜாக்கிரதையாக, நாங்க பொறுப்பு கிடையாதுன்னு. அப்போ அவங்க கேட்ட உடனே மத்தவங்களுக்கு எல்லாம் பயம் வந்துட்டு இடத்த காலி பண்ணிட்டு அவ்வளவு பேரும் போயிட்டாங்க. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் மட்டும் விஷப்பரீட்சைக்காக நான் மட்டும் உட்கார்ந்து சமாளிப்பேன், உட்கார்ந்தேன், தனியா இருந்தேன். அந்த தீரா நதிக்கரையில நான் மட்டும் தனியா இருந்தேன். எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க, என்னுடைய கூட்டாளிகள் எல்லாம் போயிட்டு என்ன செய்தேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு 33 குர்ஆன் வசனம். எத்தனை வசனங்க? 33 குர்ஆன் வசனம். இன்னைக்கு மெட்ராஸ்ல புக் ஸ்டால்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மன்சில் மன்சில் மன்சில்னு சொல்லி தனியா ஒரு புக்கு போட்டு வெளியிட்டு இருப்பாங்க. ஒரு 33 ஆயத்து இருக்கு பாருங்க. அதுல அலிஃப்லா மீம், அதுல ஒரு சில ஆயத்துகள், ஆயத்துல் குர்சி ஒரு, அது தொடர்ந்து ஒரு 2 ஆயத்துகள், பக்ராவுல கடைசியில ஒரு 2-3 ஆயத்துகள், சூரத்தில் ஜின்னில சில ஆயத்துகள், சாப்பாத்து சூறால சில ஆயத்துகள், இப்படின்னு சொல்லி வந்து எத்தனை ஆயத்துகள்? ஒரு 33 ஆயத்து. அது சொன்ன நேரம் ஆயிடுச்சு. ஸ்கிரீன்ல நான் ஓட விட்டுருவேன், பாத்துக்கோங்க. ஆக அந்த 33 ஆயத்துகள் அதை ஓதினேன், ஓதிட்டு இருக்கிறேன், ஓதி முடிக்கிறேன். ஒரு 30 பேர் வாழை தூக்கிட்டு அங்கேயிருந்து வர்றான். எங்கதான் ஒளிஞ்சு கிடந்தான் தெரியல, எத்தனை பேர் வர்றான், ஒரு 30 பேர் வாழை உருவிட்டு வர்றான். வந்தவன் பக்கத்துல வரணுமா இல்லையா, அங்கேயே நிக்கிறான். பக்கத்துல வந்து நம்ம தாக்கலா செய்யணும். ஒரு குறிப்பிட்ட அளவு வந்தவன் அப்படியே நிக்கிறான். கடைசி வரைக்கும் வரவே இல்லை. நான் தூங்கிட்டேன், காலைல கிளம்பிட்டேன். இடையில ஒரு ஆளு, ஒரு வயசானவர், ஒரு கழுதையில வந்து இறங்கினார். கையில ஒரு அரபு நாட்டினுடைய ஒரு வில்லு வச்சிருந்தார். அவருடைய வில்லு எந்த வில்லு இருந்து அரபியர்கள் பயன்படுத்துவாங்களா இல்லையா வில்லு, அந்த வில்லு கையில வச்சிருந்தார். அவர் அந்த மாதிரி கேட்டார், நில்லுங்க, உங்கள்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும், நீங்க மனுஷனா அல்லது பிசாசா அப்படின்னு என்னை பார்த்து கேட்டார். என்னை பார்த்தா உங்களுக்கு பிசாசு மாதிரி தெரியுதா, என்ன சந்தேகம் உங்களுக்கு, நான் மனுஷன் தானே. இல்லைங்க, இந்த இடத்துல யாரு தங்கினாலும் எங்களுடைய, நான் கொல்லக்கூட்ட தலைவன் நான், எங்களை மொத்தம் எத்தனை பேர் இருக்கும்? 30 பேர் இருக்கும் அந்த கொள்ளை கூட்டம். பாஸ் நான் தான், நான் ஜெயிச்சிருவோம். ஆனா இன்னைக்கு மாத்திரம் உங்க பக்கத்துல நெருங்குறதுக்கு 70 தடவை முயற்சி பண்ணோம். எத்தனை தடவை முயற்சி பண்ணோம்? 70 தடவை முயற்சி பண்ணோம். ஆனா ஒரு இரும்பு சுவர் வந்து எங்களை உங்க பக்கத்துல நெருங்க விடாம உங்களை மூடிச்சு, உங்களை மறைச்சிருச்சு. ஒரு இரும்பு சுவர் வந்து என்ன செய்யுச்சு? அதனாலதான் கேட்கிறேன், நீ மனுஷனா இருந்தா நாங்க உங்களை கொள்ளை அடிச்சிருப்போமே. அப்ப அவங்க சொன்னாங்க, நல்ல தெளிவா கேட்டுக்கோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த 33 ஆயத்துக்களை ஓதுவார்களானால், ஓதிட்டு ஒரு இடத்துல படுப்பாரானால் எந்த மிருகங்களாலும் அவனை தாக்க முடியாது. அதே போல எந்த விதமான ஒரு ஆபத்தினாலே மாட்ட மாட்டார். குறிப்பாக அவருக்கும் அவருடைய பணத்துக்கும் அவருடைய ஃபேமிலி அவருடைய குடும்பத்திற்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கும்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹதீஸ இன்னைக்கு நான் செக் பண்ணி பாக்குறதுக்காக அந்த ஹதீஸ் ஆயத்தை நான் என்ன செய்தேன், ஓதி பார்த்தேன். பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இப்படி பார்த்தோம் சொன்னா குர்ஆன் ஷரீஃபில நம்முடைய சொத்தை பாதுகாக்க வசனங்கள் உண்டு, நம் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வசனம் உண்டு, நம்முடைய எதிரியை அழிப்பதற்கு வசனங்கள் உண்டு, நிறைய விஷயங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அல்லாம அபு ரபியில் மாலிகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு நாள் தஹஜ்ஜத் நேரத்திலே என் குருநாதரோடு நான் தங்கியிருந்த நைட் நேரத்துல குரு முதல்ல எழுஞ்சாங்க. எழுஞ்சு அவங்க ஒழுவுல செய்தாங்க. செய்துட்டு என்ன செய்தாங்க, குர்ஆன் ஓதுனாங்க. அப்ப நான் அவங்க எழுந்தது எனக்கு தெரியும். சரி, நாமளும் கூட போட்டி போட்டு எழ வேண்டாம், ஒரு மரியாதைக்கு அவங்க முதல்ல எழட்டுமேன்னு சொல்லி நான் வெயிட் பண்ணி படுத்துட்டு தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன சொல்றாங்க, நான் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன். குரு எரிஞ்சாங்க, தஹஜ்ஜத் நேரத்துல எழுஞ்சாங்க. எழுஞ்சு என்ன செய்தாங்க, குர்ஆன் ஓதிட்டு இருந்தாங்க. நான் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு செவரு பழக்குது, ஒரு மனிதருடைய உருவம் மாதிரி தெரியுது. கையில பல பல பலன்னு ஒரு வெள்ளை பாத்திரம், அந்த வெள்ளை பாத்திரத்துல வெள்ளை தேன். என்னதுங்க, சீம தேனுன்னு சொல்லி சீம தேனு மெடிக்கல்ல விற்கிறான், பாத்திருக்கீங்களா? வாய் புண்ணுக்கு அதை தான் வைப்போம். அந்த தேன் வெள்ளையா தான் இருக்கும், பாத்திருக்கீங்களாங்க? சீம தேன் கடையில விற்கிறான்ல மெடிக்கல்ல, அதே மாதிரி வெள்ளை தேன் அவங்களுக்கு ஊட்டி விடுறாங்க. என் காட்சிக்கு ஒரு மனித ஒருவர் உருவத்தில ஒரு வெள்ளை பளிங்கி பாத்திரத்துல அது நிறைய ஒரு வெள்ளை தேனை வச்சு அவர்களுக்கு ஊட்டி விடுவதை நான் தஹஜ்ஜத்துல கவனிக்கிறேன்.
இதை பார்த்ததிலேயே எனக்கு நேரம் போயிடுச்சு, நான் தஹஜ்ஜத்தே தொழலை. அப்படியே அதுலயே நான் கவனிச்சிட்டு இருந்ததுல எனக்கு நேரம் ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஒரு அதிசயம் நடக்கு. காலையில அதை அவங்கள்ட்ட சொன்னேன், இப்படி ஒரு நிகழ்ச்சி பார்த்தனேன்னு நான் அழுதுட்டாங்க. சொன்னாங்க, நீ பார்த்தாயா, அது என்ன தெரியுமா, குர்ஆனினுடைய சுவையைத்தான் நீ பார்த்தாயின்னு சொன்னாங்க. பாருங்க, நம்மளாம் குர்ஆன் ஓதுறோம், அந்த அருள் இறங்குதா இல்லையா நமக்கு தெரியல. ஆனா சஹாபாக்களுக்கு உடனே அங்கனே இறங்கும், குர்ஆனினுடைய அந்த அருள் அங்கனே இறங்கும். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு சஹாபி, மதீனாவை சார்ந்த அன்சாரிகளிலே கஸ்ரஜ் கூட்டத்து தலைவர். மதீனால ரெண்டு குடும்பம் இருந்தது, அவுஸ் குடும்பம், கஸ்ரஜ் குடும்பம். இந்த கஸ்ரஜ் குடும்பத்து லீடர் தலைவர் இருக்கார், ஊர் தலைவர். அவர் குர்ஆன் ஓதிட்டு இருந்தார். குர்ஆன் ஓதும் போது ஒரு பேரத்தம்பழம் காய வைக்கக்கூடிய ஒரு இடம், மகன் படுக்க, மகன் சின்ன புள்ள தூங்குது, பக்கத்துல குதிரை இருக்குது. இவங்க குர்ஆன் ஓத ஆரம்பிச்ச உடனே குதிரை குதிக்க ஆரம்பிச்சு. இது எங்கேயும் இல்ல, புகாரி ஷெரீஃப்லேயே இருக்கு, எல்லா பள்ளியாசத்துலயும் உள்ள புகாரி ஷெரீஃப்ல உள்ள செய்தியை தான் சொல்றேன். நீங்களும் குர்ஆன் ஓதி இருக்கீங்க, நானும் குர்ஆன் ஓதி இருக்கேன். என்ன நடந்தது நம்ம கண்ணுக்குள்ள உடனே பார்த்தோம். என்னடா குதிக்குது, குதிக்கிறத பார்த்தா நம்ம புள்ளைய மிதிச்சிடக்கூடாதேன்னு பயந்து நான் நிறுத்தினேன். ஓதுற நிறுத்தின உடனே குதிரை நின்றுடுச்சு. ரெண்டாவது ஓத ஆரம்பிச்ச உடனே குதிரை குதிக்குது. என்னன்னு பார்த்தா இவ வானத்தை பார்த்தா வானத்திலிருந்து ஜெகஜோதியா ஒரு விளக்கு மாதிரி ஒண்ணு நெருங்கி கொண்டே இருக்கிறது. அது நெருங்க நெருங்க குதிரை குதிக்குது. ரசூலுல்லாஹ்ட்ட சுபு தொழுகைக்கு போயிருக்கும் போது நபி உங்கள்கிட்ட நைட்டு நடந்த அந்த விஷயத்தை சொன்னேன், எல்லாரும் கேளுங்க, இவர் செய்தியை கேளுங்க. இவர் நேத்து சூரத்தில் ஆல இம்ரான் பக்கரா ஓதி இருக்கிறார், வானவர்களே அதை ரசிக்க இறங்கி விட்டார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? வானவர்களே, நீ நைட்டு ஃபுல்லா ஓதி இருந்தால், சுபு வரை ஓதி இருந்தால், பெருநா பிறையை பார்த்த மாதிரி, 14ஆம் நிலவை பார்த்த மாதிரி, 14ஆம் நிலவு தான் பச்சை புள்ளிக்கும் கண்ணில் காட்டலாமா இல்லையா? 14ஆம் இரவு முதல் பிறகு கூட நமக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. 14ஆம் பிறகு எல்லாத்துக்கும் தெரியுமில்லாங்க. 14ஆம் நிலவு எல்லாருமே அந்த வானவர்களை பார்த்திருக்கலாம். நான் குர்ஆன் ஓதுனா வானவர்களே இறங்கிடுவாங்க. இன்னைக்குல எல்லா வீட்லயும் லைட்டை போட்டு நைட்டு தூங்குறான், நிறைய பேர் வீடு லைட்டு போட்டு தூங்குறோம். இதே மாதிரி அந்த காலத்துல எங்க லைட் இருந்தது? சாபித்து புனு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபியுடைய வரலாறுல எழுதுவாங்க சுயூத்தி இமாம் தன்னுடைய கிதாப்ல, நைட்டு ஃபுல்ல சீரியல் லைட்டு போட்ட மாதிரி கல்யாண வீடு மாதிரி நைட்டு ஃபுல் லைட் எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அவங்க வீடு. அந்த காலத்துல எல்லாம் அவ்வளோ பிரகாசமான லைட்டுகள் கிடையாது இல்லைங்க. சாபித்து புன் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் நைட்டு முழுவதும் விளக்கு எரிந்து கொண்டே இருந்தது, வெளிச்சமா இருந்ததை மக்கள் பார்த்தார்கள் என்று ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லப்பட்டதாம். உங்களுக்கு தெரியாதா, மலக்குமார்கள் அவர் ஓதலை கேட்க வீட்டுல கூட்டம் போட்டிருக்கிறாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப மலக்குமார்கள் நேர கூட்டமே எங்க வந்து போட்டுருவாங்க குர்ஆன் ஓதுனா. அப்ப அந்த அளவுக்கு குர்ஆனில் உயிர் இருந்தது.
அவர்கள் என்ன சொன்னாலும் அதுல என்ன இருந்தது? உயிர் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஓதக்கூடிய அந்த ஓதலிலும் உயிரோட்டமான ஓதலை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.